ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் பார்க்க போகிறோம். ஹேண்ட்லூம் காட்டன் சாரீஸ், ஓகேங்களா? அதுவும் சரவணா சில்க்ஸில் பாண்டிச்சேரியில் வந்து பார்க்க போகிறோம். முதல் கலர் வந்து கிரே கலரு. கிரே கலரில் பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலர் வந்திருக்கு. இது முந்தானி colour.
Pure cotton, Kanchipuram cotton, handloom sarees. அதுவும்
இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா என்ன விலைப்பா சொல்லுப்பா?
ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபா ஆகுது மேடம் இந்த சாரியோட ப்ரைஸு.
சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே. ஏன் இந்த ரேட்டுன்னு சொன்னியா?
ஹேண்ட்லூம் சாரி கா கட்டு சாயம் டிசைன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து கட்டு சாயம் போடுறாங்க.
சொல்லுவார், கேட்டுக்க.
பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் வேறனால கொஞ்சம் கூலி எக்ஸ்ட்ரா ஆகுது, அதனால ப்ரைஸ் அதிகம் ஆகுது, வேற எதுவும் கிடையாது. கண்டிப்பா சொல்லிட்டேன்ப்பா.
ஆமாம், ஓகேங்களா? கலர் பார்த்துக்கோங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க.
ஆமா, மூணு விரல் நீட்டினீங்கன்னா சர்ன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் விடும். தெரிய மாட்டுது சில பேருக்கு இது.
ரெண்டாவது ஒரு காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறது. வனவாசம் டிசைன் சொல்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து மிருகம் நிறைய இருக்கிறதுனால. மிருகம்லாம் கிடையாது, அது அனிமல் சொல்லலாம் இங்கிலீஷில் தான் அர்த்தம்.
அனிமல் மிருகம் எல்லாம் ஒண்ணுடா. டேய்,
இது பாடி கலருங்க. இது முந்தானி கலரு.
முந்தானி வந்து mustard colour.
Blouse grey colour, sorry mustard colour வருது. பாடி கலர் வந்து டபுள் ஷேடில் இருக்குது.
ம்,
ஃபுல்லாகவே pure cotton sarees, handloom cotton தான்.
ஹைட்டு சுத்தளவு எல்லாம் தாராளமாக இருக்கும். கண்டிப்பா ஈஸியாக கட்டிக்கலாம். வேற எதுவும் இல்லை, ஷார்ட்டாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கலாம்.
இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சொல்லுப்பா.
ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தோரு ரூபா அது மேடம் இந்த சாரியோட ப்ரைஸு. சொல்லிட்டேன்ப்பா.
நம்ம அடுத்த சாரி பார்க்கலாங்களா?
ம் ம் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
எம்போசிங் டிசைன்லேயே பண்ணியிருக்காங்க. த்ரீ டி எஃபெக்ட் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்லேயே டிசைன் பண்ணியிருக்காங்க. முந்தானி பாடி கலர் டபுள் ஸ்டைல் இருக்கு பாருங்க.
ம் ஆமாம், டபுள் கலர் இருக்கு.
அழகான கலர், புது கலர், ரொம்ப யூனிக்காக இருக்கு டிசைன்ஸ் கலர்னா
ம்,
ரொம்ப அழகான கலர். சாரி சூப்பராக இருக்கு.
பெரிய டிசைன். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபா ஆகுது மேடம்.
சரிங்களா? நம்ம அடுத்த சாரி பார்க்கலாம்.
கண்டிப்பா.
கட்டம் பார்டர்ல மட்டும் கட்டம் வந்துட்டு உடம்புல புட்டா போட்டிருக்காங்க.
ம். கொஞ்சம் யூனிக்கான கலர் தான் இது. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு கலர்ஸ் இது.
கிரே கலரு பார்டர் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், நல்லா அழகான மெரூன் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
ரொம்ப டிஃப்ரெண்டான காம்பினேஷனு.
பொடி கலர்
பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாரீஸுமே எல்லா சாரியுமே ரன்னிங் தான்.
ரன்னிங்ல தான் இருக்கும்.
உடம்பு ஃபுல்லாக புட்டா இருக்கு.
நல்ல கான்ட்ராஸ்ட் அழகா இருக்குல்லங்க.
இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லு.
ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபா ஆகுது.
இந்த சாரியோட ப்ரைஸு என்ன விலைப்பா?
அதான் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபா ஆகுது.
அடுத்தது அதே மாதிரி வனவாச டிசைன்ஸு. இதில் பீகாக் டிசைன் பார்டரில் கொடுத்துருக்காங்க பாருங்க.
வனவாசம் ஃபர்ஸ்ட் சரி வனவாசம் சொன்னார்ல.
கிட்ட மறைவானா வாய்ப்பு இருக்கு.
சாண்டல் கலர் முந்தானி வருது.
இது பார்த்தீங்கன்னா முந்தானி, இது பாடி கலருங்க. பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் ஒரே ஸ்டைலில் டிசைன்ஸ் இருக்குது. வித் பிளவுஸு, பிளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க, டிசைன்ஸ்லாம் எதுவும் இல்லாமல்.
ஆமா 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 ஆமா
ஓகேங்களா? பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ் இருக்குது.
கண்டிப்பாங்க
ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட்டு. ஒயிட்டில் சாண்டலில் வந்து பிளாக்கு.
கண்டிப்பா நல்ல காம்பினேஷன் இது. வந்து கலம்கரி பிளவுஸ் போட்டு அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும் அந்த சாரிக்கு.
இந்த சாரியோட ப்ரைஸு சொல்லுப்பா.
ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ஒன்பது ரூபா. ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ஒன்பது ரூபா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது cotton sarees, first class combination. ரெண்டு பக்கம் கங்கா ஜமுனா பார்டர் வச்சு ரெண்டு பக்கம் கலர் பார்டரு.
ம்
இந்த பக்கம் முந்தானி வருதுங்க, இந்த பக்கம் பாடி கலர் வருது.
ஆமா.
அது காலுக்கு வரும், அது காலுக்கு வரும், இது ஹிப்புக்கு வர கலரு. ஓகேங்களா? பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் இருக்கும் ஒரே ஸ்டைலில். Pure cotton.
Subscribe பண்ண மறந்துடாதீங்க, புதுசாக பார்க்குறவங்க. ஓகேங்களா? Bell like icon button touch பண்ணுங்க.
வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஜிபேல பணம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா, உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா கொரியர் அனுப்பப்படும் கண்டிப்பாக, நிச்சயமாக. ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் இது. ஓகேங்களா? ஏய், என்னடா மைக் வேலை செய்யுது வந்து போச்சா? நான் தான் இப்போ பேசி ஆகணுமா? பேசுகிறேன் பேசுகிறேன். ஐயையோ, அவன் மைக் வேலை செய்யலை, எனக்கே தெரியாதுல்ல. இப்போ நான் தான் மாட்டினேன், நான் தான் பேசி ஆகணும் எல்லாத்துக்கும். Blue colour border, body colour வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ரீன் கலர், வித்தியாசமான green colour, green colour border, body colour வந்து க்ரீன் கலர் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலரு, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. லாங்கில் பார்க்கறதுக்கு சாரியில் க்ளோஸ் அப் பார்க்கறதோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவரால் பேச முடியாது, மைக் கட் ஆகிடுச்சு, நான் தான் பேசுவேன். நல்ல கலர். இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன கேட்குறாரு? ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா இந்த சாரியோட ப்ரைஸு. நம்ம அடுத்த கலர் பார்க்கலாங்களா? பார்க்கலாம். எம்போசிங் டிசைன்ஸ் இது. எம்போசிங் டிசைன்னா த்ரீ டி எஃபெக்ட் டிசைன்ஸ். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பாடி பார்டர் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரு, பாடி பார்த்தீங்கன்னா ஏலக்காய் க்ரீன் கலர் வந்திருக்கு. பிளாக்கு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒயிட் த்ரெட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க டிசைன்ஸு. பியூர் காட்டன் ஆனால் ஒரிஜினல் காட்டன் இது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் காட்டன் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஹைட்டு சுத்தளவுலாம் தாராளமாக இருக்கும், நூறு பர்சன்ட். வெயில் காலத்துக்கு ரொம்ப இதமாக சூப்பராக இருக்கும் கட்டுறதுக்கு, கூலிங்காக இருக்கும். அது தெரிஞ்சது தான், நான் ஒன்றும் சொல்லணும் புதுசாக ஒன்றும் கிடையாது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா ஆகுது மேடம். ஞாபகம் வச்சுக்கோங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வச்சுக்கோங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னு சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி எப்படி எடுக்குதுன்னு கேட்குறாங்க. வீட்டில் இருக்கிற சின்ன பசங்க யாராவது சொல்லித்தாங்க அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எப்படி எடுக்கணும்னு சொல்லி. அடுத்தது கலர் பாருங்க, ஏலக்காய் கலர் பாடி கலரு, ஒரு மாதிரி பிங்க் கலர் லைட்டாக வந்திருக்கு. டிஃப்ரெண்ட் ஆகல கலர்ஸு. பாக்ஸ் முந்தானி வந்திருக்குது, சின்ன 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 பாக்ஸு. நல்லா பாடியில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்திருக்கு, நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர்ஸு.
டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா ஆகுது. ஆமாங்க, ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு, நிறைய வேலைப்பாடு அதிகமாக இருக்குன்னா வேலை விலை அதிகமாகும், இல்லைன்னா கொஞ்சம் விலை கம்மியாகும். நம்ம அடுத்துல இன்னொரு கலர் பார்க்கலாங்களா? அதுலேயே ஃபுல்லாக ஜரி ஒர்க்லாம் எதுவும் இல்லாமல் ஒரு த்ரெட் ஒர்க்கு, த்ரெட் டிசைன் தான், ஜரிகே இருக்காது. மற்ற கிரே கலரில் இருக்குது, மைல்டாக க்ரீன் கிரே சொல்லலாம். ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர்ஸு. சாஃப்டாக தான் இருக்கும் சேலை கட்டுறதுக்கெல்லாம். மடிக்கு தான் ரொம்ப கஷ்டம், சேலை பிரித்து காமிக்கிறது ஈஸி, பட்டு பட்டுன்னு பிரிச்சிடலாம். அதே மடிப்பு வரைக்கணும், திருப்பி அதை கசங்காமல் கசங்காமல் கொள்ளாமல் வைக்கணும், எடுத்து வைக்கணும். ம் இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபா ஆகுது இந்த சாரியோட ப்ரைஸு. சொல்லிட்டேன்பா, இன்னும் வாய்ஸ் இல்லை, நான் கொடுத்துட்ருக்கேன். வித்தியாசமாக கலர் இது. ம் டிசைன்ஸ் வருது, பாதி வரைக்கும் டிசைன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது ஆஃப் அண்ட் ஆஃப் சாரி தான், ஸ்டைல் அழகாக இருக்கும், கட்டினா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிசைன் ஒர்க்கு ஃபுல்லாக இருக்குது. ஆனால் பியூர் காட்டன், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம் காட்டன். கிளைமேட் வேறு ஜில்லுன்னு இருக்குது, வெயில் அடிக்குது, மாறி மாறி இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா ஆகுது மேடம். சொல்லிட்டேன்ப்பா. ஆ தாழம்பு டிசைன்ஸ், புது கலர்.
முந்தானி ரெட் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக டர்னிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹேண்ட்லூம் சாரீஸ் எல்லாம் நல்லா அழகாக இருக்கும், கட்டினா சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா ஒரு சாரியோட ப்ரைஸ். நான் வச்சுக்கோங்க. நான் ப்ரைஸ் சொல்கிறதுல எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. நான் ப்ரைஸோட தான் சொல்கிறேன், ஒரு நாள் மறந்துடுவேன், என்ன பண்ணுறது? ஏலக்காய் க்ரீன் கலர் நல்லா இருக்குது, டல்லாக இருக்குது பார்டர் பக்கத்தில். கட்டினா அழகாக இருக்கும். சில பேர் டல் கலர் தான் பிடிக்கும், ப்ரைட்டாக பிடிக்காது. மைல்டாக இருக்குன்னு போதுங்க சொல்லுவாங்க. அந்த கலருக்கும் ஓகே, இந்த கலர் நல்லா தான் இருக்கும், கட்டினா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஆமாம், இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா ஆகுது.
ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா காட்டன்.
ஓகேங்களா?